விழுப்புரத்தில்இயன்றதைசெய்வோம் குழுவினர் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தி ஏழை நரிக்குற இன மக்களுக்கு பிரியாணி வழங்கினர். விழுப்புரம் ரயில்வே மேம்பாலம் அருகில் மறைந்த தேமுதிக கட்சி தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இயன்றதை செய்வோம் குழுவினர் அஞ்சலி செலுத்தினர். இதில் இயன்றதை செய்வோம் குழுவின் நிறுவனர் நத்தர்ஷா மற்றும் இயன்றதை செய்வோம் குழுவினர் பாரத், தீபா, பாரத் எஸ் குருநாதன், முரளி, வீராசந்தில், ரா கந்தன், சதீஷ் ஆகியோர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய நரிக்குறவர் இன மக்களுக்கு முட்டையுடன் கூடிய சிக்கன் பிரியாணி வழங்கினர். வேட்டி, புடவை, கொடைவள்ளல் கர்ணன் என்ற பெயரை கொண்ட கேப்டன் மறைந்த விஜயகாந்த் அவருடைய நினைவில் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரகை மந்திரம் அடிப்படையில் ஏழை எளிய மக்களை சென்றடைய வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் வயிறார முட்டையுடன் கூடிய சிக்கன் பிரியாணியும் வழங்கினர். இதில் ஏராளமான ஏழை எளிய மக்களும் பங்கேற்று சிக்கன் பிரியாணி வாங்கி வயிறார சாப்பிட்டனர். விழுப்புரம் செய்தியாளர் ஆர் வசந்தகுமார்.